தமிழ்நாடு பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர்கள் கிளாஸ் ஒன்று முதல் கிளாஸ் ஐந்து பிரிவுகளாக உள்ளனர். தமிழகம் முழுவதும் ஐந்தாயிரம் கான்ட்ராக்டர்கள் உள்ளனர். பொதுப்பணித்துறையின் மேம்பாட்டுப் பணிகள் கான்ட்ராக்டர்கள் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. கான்ட்ராக்டர்கள் ஆண்டுதோறும் லைசென்ஸ் புதுப்பிக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் பணிகளுக்கான டெண்டர் கோர முடியாது. எனவே லைசென்ஸ் புதுப்பிக்க சென்னை பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளரிடம் விண்ணப்பித்து புதுப்பித்துக் கொள்ளும் நடைமுறை இருந்தது. நீண்ட தொலைவிலிருந்து சென்னை வர இயலாததால் பெரும்பாலானோரின் லைசென்ஸ் புதுப்பிக்க காலதாமதம் ஏற்பட்டது. இதை தவிர்க்க அந்தந்த மண்டல தலைமை பொறியாளரிடம் விண்ணப்பித்து புதுப்பித்துக் கொள்ள கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசு உத்தரவிட்டது. இந்த புதிய நடைமுறையால் ஆண்டுதோறும் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை புதுப்பித்தால் போதுமானது. இந்த ஆண்டு முதல் புதிய லைசென்ஸ் கேட்டு விண்ணப்பிப்பது மற்றும் பழைய லைசென்ஸ் புதுப்பித்துக் கொள்வது என அனைத்துமே ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டு இறுதிக்குள் விண்ணப்பித்து கான்ட்ராக்டர்கள் பயனடையும்படி பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளர் மண்டல தலைமை பொறியாளர்களுக்கு சுற்றறிக்கை விட்டுள்ளனர். எனினும் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பது குதிரை கொம்பாக உள்ளது. இ சேவை மையங்களில் பொதுப்பணித்துறை ஆன்லைன் லைசென்ஸ் விண்ணப்பிப்பது மற்றும் புதுப்பிப்பு விவரம் குறித்து ஊழியர்களுக்கு தெரியவில்லை. அதற்கான வழிகாட்டுதல் குறிப்புகள் எதுவும் இ சேவை மையங்களுக்கு பொதுப்பணித்துறை அனுப்பவில்லை. இதனால் லைசென்ஸ் பெறுவது மற்றும் புதுப்பிக்கும் பணி தமிழகம் முழுவதும் ஸ்தம்பித்துள்ளது. ஆன்லைன் குளறுபடியால் இந்த ஆண்டு துவக்கத்திலிருந்தே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வளர்ச்சி மேம்பாட்டுப் பணிகளை கான்ட்ராக்டர்களால் மேற்கொள்ள முடியாமல் முடங்கி வருகிறது. பொதுப்பணித்துறை வளர்ச்சி மேம்பாட்டுப் பணிகளுக்காக டெண்டர் விட்டாலும் அதில் பங்கேற்க முடியாமல் கான்ட்ராக்டர்கள் பரிதவித்து வருகின்றனர்.
ஆன்லைனில் பண்ணுறது ஏன் பிரச்சனை, அது வந்து தொழில்நுட்பம் வந்து கடந்த ரெண்டு வருஷமாக இன்ன வரைக்கும் சரி ஆகலை. இப்போ தான் கொஞ்சம் ஓரளவு ரெடி ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு சில இடத்துல தான் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் பண்ணலை. எல்லாருமே கிட்டத்தட்ட நாங்களே மதுரையை பொறுத்த நூற்றி அறுபது பேர் இருக்கோம். ஐயாயிரம் பேர் மொத்தமாக இங்கே வந்து அவங்க அலைஞ்சு ரொம்ப அவங்க சிரமமாகறதுக்கு தலைமை பொறுப்பாளே பொறுப்பு எடுத்துக்கிட்டாருன்னா அவங்க ரெனியூவல் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
நாங்கள் மதுரை ஜான் பென்னிக்குக் ஒப்பந்தக்காரர் சங்கம் சார்பில் இங்கே வந்து சிஇஓ வந்து முறையிட்டிருக்கோம். என்னென்னு பார்த்தா இங்கே வந்து மொத்த தமிழ்நாட்டில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுப்பணித்துறை ஒப்பந்தக்காரர்கள் இருக்காங்க. அது கிளாஸ் ஒன்று, கிளாஸ் டூ, கிளாஸ் த்ரீ அப்படி பல விதத்தில் இருக்காங்க. அவங்க எல்லா பேருக்குமே அந்தந்த தலைமை பொறியாளர்கிட்ட வந்து ரினியூவல் ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து இத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னென்னு பார்த்தா அதை ஆன்லைனில் அப்டேட் பண்ணி அதை கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அதை ஆன்லைனில் அப்டேட் பண்ணாலும் அது வந்து இப்போ சி சிலேருந்து எஸ்சி, எஸ்சிலேருந்து இ, எஸ்டிஓ அப்படி போகுது. இதனால வந்து பல ஒப்பந்தக்காரர்களுக்கு வந்து காலதாமதம் ஆகுது.
இந்த ஆண்டுக்குள் அனைத்து கான்ட்ராக்டர்களுக்கான லைசென்ஸ் புதுப்பிக்க காலக்கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஆன்லைன் பதிவில் உள்ள நடைமுறை சிக்கல்களை தீர்க்க பொதுப்பணித்துறை உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் பொருட்டு ஜான் பென்னிகுக் நினைவு கான்ட்ராக்டர்கள் சங்கத்தினர் அந்தந்த மண்டல தலைமை பொறியாளர் தலைமையில் குழு அமைத்து நேரடியாக மனுக்களை பெற்று லைசென்ஸ் வழங்க மற்றும் லைசென்ஸ் புதுப்பிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நாங்கள் ஏற்கனவே வந்து எங்களுடைய பதிவை வந்து ரெனியூவல் பண்ணுறதுல வந்து அந்தந்த முதன்மை தலைமை பொறியாளர் மண்டலம் அவங்க மூலமாக தான் நாங்கள் இது வரைக்கும் பதிவு பண்ணிக்கிருந்தோம். இந்த வருஷம் வந்து எங்களுக்கு பதிவு முடியுது. இந்த ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், பத்தாவது மாதம், பன்னெண்டாவது மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிவு முடியுது.
அந்த நேரங்களில் வந்து இ சேவை மையத்தில் வந்து எங்களுடைய பதிவு காப்பி அனைத்தையும், எங்களுடைய சொத்து மதிப்பு சான்றிதழ் மற்றும் வந்து ஈசி இவை அனைத்தையுமே வந்து இ சேவை மையத்தில் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்கிறாங்க. அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான இது வந்து மதுரையில் ஒரு சில இ சேவை மையங்களுக்கு தான் அது சம்மந்தமாக வந்து தெரிய வருது. மற்ற மற்ற இருக்கிற இ சேவை மையங்களுக்கு இதோடைய டீட்டெயில் தெரியலை. அதனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கனிவான வேண்டுகோள் என்னவென்றால், இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை வந்து முடிஞ்சளவு வந்து தலைமை பொறியாளருடைய அவருடைய கண்ட்ரோலிலே ஒரு குழு அமைத்து அங்கேயே அப்ளை பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை செய்வது. இன்னொன்று வந்து அந்த இதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதை வந்து அந்தந்த தலைமை பொறியாளர் கீழ் உள்ள ஒரு சில அதிகாரிகளை வைத்து அங்கேயே வச்சு அதை முடிவெடுத்தாங்க அப்படின்னா எங்களுக்கு ஈஸியாக ரெனியூவல் சர்டிஃபிகேட் ஈஸியாக வாங்குறதுக்கு காலதாமதம் ஏற்படாமல் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வழி வழிவகை செய்யும். நாங்கள் அதுக்கடுத்து வந்து பல்வேறு டெண்டர்களில் கலந்து கொள்வதுக்கும் இது ஏதுவாக இருக்கும் என்பது எங்கள் ஜான் பென்னிக்குக் நினைவு ஒப்பந்த நல சங்கம் மதுரை சார்பாக இந்த வேண்டுகோளை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு வைக்கிறோம்.
இக்கோரிக்கையை வலியுறுத்தி மதுரை வரும் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு, பொதுப்பணித்துறை முதன்மை தலைமை பொறியாளர் ஆகியோரை நேரடியாக சந்தித்து முறையிட ஜான் பென்னிகுக் நினைவு கான்ட்ராக்டர்கள் சங்க நிர்வாகிகள் முடிவு செய்துள்ளனர். அப்போது ஆன்லைன் பதிவில் உள்ள நடைமுறை சிக்கல்களை தீர்த்து பொதுப்பணித்துறை மேம்பாட்டுப் பணிகளை தடையின்றி மேற்கொள்ள வழிவகை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.